இந்த நய வஞ்சகனின் பேச்சை கேட்டு
யார் நய வஞ்சகன்?
அம்மா
ஏய், நய வஞ்சகனா?
உன்னுடைய வார்த்தையை கேட்டு என்னுடைய அண்ணன் மீது வீண் பழியை சுமத்தி நாட்டை விட்டே கடத்தி விட்ட பாவி ஆகிவிட்டேனே இறைவா. அட பாவி, என்னிடமிருந்து கட்டாரியை களவாடி சுபாஷினியை கொன்று அந்த பழியின் மீது சுமத்தியதும் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாகவே தெரியுமடா. ஏய், உன் அத்தை மகன் சுபாஷினை கொலை செய்ததும் நான் தான். அந்த பழி உன் மீது சுமத்தியதும் நான் தானடா.
அட பாவி, உனக்கு என்னடா நான் துரோகத்தை செய்தேன்? உன் குடியை கெடுத்தேனா? இல்லை உன் சொத்தை தான் அபகரித்தேனா? உன்னுடைய தங்கையை காதலித்தது குற்றமா? இல்லை எங்கேயோ இருந்த உன்னை அழைத்து வந்து என்னுடைய நாட்டிற்கே தளபதியாக்கி அழகு வார்த்தேனே, அதற்கு நீ செய்யும் நன்றி கடன் இதுதானா?
ஆளே தங்கச்சி இல்லைன்றான். தங்கச்சியே காதலிக்கிறார். அப்படியே நடக்குது நாட்டில்.
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் தெய்வமே அம்மா, 300 நாள் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வியர்வை நிலத்திலே விழுகச் செய்து மாலா துயரத்திலே யமனிடம் போராடி ஈசனிடம் வாதாடி வேண்டாத தெய்வங்களை எல்லாம் வேண்டி என் தாயே, நான் நல்ல முறையில் பிறக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையோ அறுத்தாலும் பரவாயில்லை என்று அத்தனை வேதனை வலியையும் பொறுத்து கொண்டு என்னை நல்ல முறையில் பெற்றெடுத்த என் தெய்வமே அம்மா, உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை இந்த கரங்களால் சாட்டை கொண்டு வாட்டி வதைத்தேனே அம்மா.
பா வந்துச்சா வாயில அங்கே போய் அம்மா காலில் திருப்பி மன்னிப்பு கொடுப்பா.
இந்த கரங்கள் எனக்கு வேண்டுமா என் தாயே?
நேரம் விடுப்பா,
அம்மா, என்னை பெற்றெடுத்த பிறகு எறும்பு அண்ட விடாமல் இரவு பகலாய் தூங்காமல் கண் விழித்து பார்த்து பார்த்து வளர்த்தாயே தாயே.
கெட்ட நேரம்.
தான் பட்டினியாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தை ஒருபோதும் பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதற்காக உங்களுடைய ரத்தத்தையே பாலாக்கி எனக்கு ஊட்டி வளர்த்து என்னை ஆளாக்கிய என் தெய்வமே, என்னை அங்கம் நோக பெற்றெடுத்த தாயே, உங்களின் மனம் நோக உங்களை இந்த கால்களால் எட்டி உதைத்தேனே அம்மா. இந்த கால்கள் எனக்கு வேண்டுமா என் தாயே? அம்மா, பெற்றவர்களின் பேச்சை கேள், மற்றவர்களின் பேச்சை கேட்காதே என்று பெரியவர்கள் சொல்வார்களே, அதையெல்லாம் மறந்துவிட்டு கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை படித்திருந்தும் இன்று படித்த முட்டாளாக இருக்கின்றேன். இந்த கேடு கெட்ட நாயுடன் எப்பொழுது சேர்ந்தேனோ அம்மா.
யாரு
அதே தாய் மேல காலை வச்சு மேலிக்கல மூணு பேர் அது மாதிரி தான் இவன் மாரி அதேதான்.
என்னடா என்ன என்னடா பண்ற?
என்ன பண்ணுகிற? என்னதுன்னா
கேடு கட்ட நாய் நான் விட்டுருந்தேன் நானு.
என்ன?
டேய்
வாந்தி எடுத்துனுங்கிறாருண்ணா.
வாந்தி எடுக்கட்டுடா, எடுக்கட்டு மாடா வாந்தி. டேய் வந்தியா பொட்டி வாச்சு அது மட்டும் பர்றா.
சும்மா அப்படி கால் வைக்காது.
சும்மா அங்கதெல்லாம் கேட்க கூடாது.
சொல்லக்கூடாது. நான் அதெல்லாம் கேட்கறது சும்மா எல்லாம் நீ சொல்லாத.
வாய் மூடி கொசு மட்டும் ஐத்துறா, கட்டி தேடி ஐத்துறா.
வாசி இதயம் இருக்குல்ல,
சும்மா அங்க இருக்காதெல்லாம் பேசினு. என்ன சரியா இருக்கட்டும், இது இல்லாத புட்டா
இதயம் இருக்குல்ல, அங்க இதயம் இருக்குல்ல, அது மேல நிறைய அதாங்க ஆட்டாத
அவங்க ஆட்டாலாச்சனா அப்படின்னா பண்ணிருந்தா.
அதுக்கு தவாச்சி புள்ளையா முறை நான் போடு புள்ளையா.
ஆ டேய் சொல்லிட்டு வந்தியா அவங்களுக்கெல்லாம்?
அது
ஆ டேய் டேய் டேய்
எத்தனை கொண்டா முதல்ல.
இந்த வெள்ளை காட்டுறவங்க கீழே பிடிச்சிக்கணும்.
நான் என்ன பாவம் போடுறா.
கொண்டாரு
டேய் போடுறா, ஏய்
சும்மா இல்ல.
கோவம் வரப்போது இப்போ போட்டிக்கானுக்கு ரெண்டு கொடுப்பா.
துண்டியா போச்சு போடுறா உள்ள. என்ன?
இருப்பா பாவம்.
ஆஹா பெண் பாவம் ஓட்டமாகணும் தண்ணி. டேய் என்னடா? டேய் டேய் தண்ணி கேட்குது, தண்ணி கேட்குதுடா உனக்கு.
தண்ணி குடி.
எப்படா கேட்குது தண்ணி?
தண்ணி கொடுக்காதீங்க ஐயா, தண்ணி கொடுக்காதீங்க.
முட்டாளா இருக்கிறவனுக்கு என்னடா தண்ணி?
தண்ணி கொடுங்க ஐயா.
நான் சொன்ன கம்யூனிட்டி எங்க நான் சொல்றேன், அவன் போய் பச்சை கம்யூனிட்டி தானே இவன்.
பாவம் பாவம்
வெளிநாடெல்லாம் போய் ஃபர்ஸ்ட் வந்தானே அவன் போய் அவன் தாய் அடிக்கலாமா நாட்டில் பேர் பாரு பாக்க.
ஆட தண்ணி குடிக்கிட்டு விட்றாப்பா.
தப்பு தான் ஆச்சுது.
டேய் டேய்
என்ன பண்ண?
தண்ணி எடுப்பியா? நான் சொன்ன உன் முட்டாளா இருக்கட்டும், கேடு கட்டவனை திட்டிங்கன்னா நான் கேடு கட்டனா கூட இருக்கட்டும், நான் சொன்னதெல்லாம் போய் செஞ்சேனே இவன் என்னோட மேலும் மேலும் கேடு கட்ட கம்யூனிட்டி தானே. இவனுக்கு போய் தண்ணி குடு அதை குடுன்னு கேட்டுங்கிறீங்க. கொடுக்கலாமா அவனுக்கு தண்ணி?
ஆட கம்ப்ளீட் எங்க
கேடு கட்டு நாய் நானு தண்ணி ஆகுனா இது ஒரு மீன் கூத்துற ஓஞ்சி இவங்க வேற திட்டினே இருக்கிறாங்க, தண்ணி கொடுக்காதே அடிக்கிறான் அந்த கம்யூனிட்டி.
கொடுப்பா பாய்ச்சிக்க. ஐயா ஐயா
இதான் இப்போ உயிர் பூந்தா
என்னடா ஐயோ பாட்டினா இந்த ஒரு மீன் பூச்சி தோலை எங்கண்ணா ஓஞ்சி போ. அந்த பாட்டி மகளை சாபனையா கொடுத்துங்கிறாங்கன்னு.
ஐயா ஐயா
வாயில் போய் பாய் மனுஷா உனக்கு கொஞ்சம் போலடா
என்னடா தண்ணி ஓணுமா? தண்ணி ஓணுமா?
கொடுப்பா.
சரி திரும்ப குத்தி தொலைக்கிறேன். வாய் தர, நல்லா வாய் தர்றா, நல்லா வாய் தரு.
ஆடா அவன் கையில் கொடுக்க
தண்ணி
மனசாட்சியே கிடையாது.
என்னடா தண்ணி கூட சொன்னி குத்துட்டா?
மனசாட்சி
ஐயோ ஐயோ நல்லா ஷோ.
நல்லா செமர வாங்க. அண்ணன் தம்பி கூட்டு பீ கொட்டுற மாதிரி இரு வராங்க. காப்பு
யாரா யார் வர்றதா?
ரெண்டு பேரும் வராங்க இரு போல கட்டி
அண்ணன் தம்பி வருவாங்க. இப்போ ஒன்றா காப்பு கட்டுறாங்க பாரு.
இவனுங்களா? இவனுங்க என்ன அடிப்பானுங்க? அடிப்படா அடிப்பியா? டேய் சொல்லிட்டு வந்தியா எங்க மீனா? டேய் வாந்தியா மிருதங்க மட்டும் வாசி மான கூட கூட பேசினு பட்டை பட்டி வைக்கணும். அது அவன் நேற்று வாங்க வாசி இன்னைக்கு வரலைங்க, இல்லை ஊருக்கு முன்னாடி வந்துருப்பான். என்னடா சொல்லிட்டு வந்தேன் அவன்கிட்ட? என்ன சொல்லி கொடுத்துட்டு வந்தா? சொல்லு 100 ரூபாய் அவன்கிட்ட வாங்கிக்கினியா? வெள்ளை வாசக்காரர் வருவான் உதைப்பான் அவனுக்கு.
வாங்கி அவன்
சொல்றா சொல்றா, வாய் மூட்டு சொல்றா.
இவ்வளோ பேசுற ஒரு தொலை போய் அடிக்கலாம் அவனா?
என்ன பாவியா பாவியா?
அதானா?
உடம்பு ஜாதி குச்சி வச்சாங்க.
நாளைய தர தொட போட்டா.
என்னுடைய தாய் இந்த இடத்திலே இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலை வந்திருக்குமா அம்மா? மண்ணில் என்ன தோன்ற.